விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர் சோடு எல்லாருக்கும் வணக்கம் இவ்வளவு நல்ல பாட்டு நிறைய இருந்தது ஆனா ஹிந்தி பாட்டுங்க என்ன கூப்பிடுறது ஏன்னா நமக்கு ஹிந்தி நல்லா தெரியும் ஆஜ்கா மேராக கல்கா தேரா ஓகே அதோட நிறுத்திக்கலாம் அண்ட் இந்த படம் ஹண்ட்ரட் டேஸ் நிச்சயமா வரும் அண்ட் இதை பார்க்கும்போது எல்லாம் இந்த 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 ஸ்டேஜ் வந்தாலும் அது மாதிரி தான் பேச தோணுது பிரதர் ஃபர்ஸ்ட் டைம் வேற ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம வந்து பேசுகிறோம் என்னென்னா ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது இந்த ஃபங்க்ஷன் நம்ம போய் தான் ஆனோமா அப்படின்னு நினச்ச ஒரு ஃபங்க்ஷன் இதுதான் ஏன்னா ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி என்னை பார்த்தாரு நேரில் பார்த்தாரு பிரதர் இது மாதிரி நான் வந்து என் ஃபோன் இல்லை ஓகே இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்க வந்து தான் ஆகணும் அப்படின்னாரு நான் பிரதர் நோ ப்ராப்ளம் அப்படின்னு ஏன்னா இதை பற்றி நாங்கள் நிறைய பேசியிருக்கோம் அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் முன்னாடி ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது பிரதர் வந்துடுங்க பிரதர் நான் அன்னிக்க சொல்லிட்டேன் வந்துடுறேன் பிரதர் நேற்று நைட் ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது அப்போ தான் யோசிச்சேன் போய் தான் ஆகணும் அப்படின்ட்டு இன்னும் நான் நிறைய சிங்கிங் டேலண்ட்டுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன் பிரதர் உங்களுக்கு சிங்கிங் பண்ணணும்னா கூட சொல்லுங்கள் நான் வந்து ஒரு சான்ஸ் தரேன் அப்படின்னாரு இப்போ தான் ஆரம்பிச்சுருக்கீங்க நல்ல எவ்வளவு நல்ல டேலண்ட் எவ்வளவு பேரு உண்மையிலேயே பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்லை ஜீவா பிரதர் சொன்னாரு வந்து நான் நிறைய பேசியிருக்கேன் இது மாதிரிலாம் பண்ணும் அப்படின்ட்டு அந்த பைத்தியகார்தனமா அவர் பேசும்போது கூட இருந்து கேட்டது நான் மட்டும்தான் ஏன்னா என்கிட்ட தான் அவ்வளவு பேசியிருக்காரு ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய ஆனா நிறைய விஷயம் நிறைய பேர் ஐடியா வச்சிருப்பாங்க ஆனா ஸ்டார்ட் பண்றது ரொம்ப கஷ்டம் பிரதர் ஸோ அது வந்து பெரிய விஷயம் ஏன்னா ஒரு டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணி அந்த டேலண்ட் வெளியில வர்றது இருக்குல்ல அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது வந்து ஒரு பிஸ்னஸாக மட்டும் நான் அதை பார்க்கல இது ஒரு பிளெஸிங்ஸாக பார்க்குறேன் ஏன்னா வந்து எண்ணிக்கை இருந்தாலும் சரி டேலண்ட் நிச்சயமா வெளில வரும் அந்த டேலண்ட் ரொம்ப மூலியமா வர்றது ஒரு பெரிய விஷயம் இருக்குது இருக்கு தேங்க்யூ ப்ரோ அண்ட் அதில் பாட்டு எல்லாருமே சூப்பர் இப்போ வந்து எனக்கு வந்து பாட்டுன்னு ரொம்ப ஆசை உண்மையிலே சொல்கிறேன் ஆனால் வந்து செட்டே ஆகாது ஆனால் டேலண்ட் அப்படிங்கும்போது ஒரே விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் அது மட்டும் மூடி மறுசி வைக்கவே முடியாது நமக்கு டேலண்ட்டுன்னா அது எப்படியா இருந்தாலும் அது வெளியில் வந்து தான் ஆகும் அண்ட் நான் எப்படி வந்தேன் அப்படின்னா இந்த மாதிரி பாடி வரல கவிதை சொல்லி வந்தேன் ஓகே ஒரு கவிதை சொல்லி அந்த கவிதையை வந்து ஓகே பண்ணியிருக்கேன் அவர் எவ்வளோ பெரிய டைரக்டர்னு பார்த்துங்க வெங்கட் பிரபு மரத்தில் இருக்குது காய் தூங்க தேவை பாய் நீ மட்டும் ஓகே சொன்னா இந்த உன் காலனி நாய் செல் இந்த கவிதையை கார்த்திகை வெங்கிட்ட டேலண்ட் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காருனா பிரதர் அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி நிறைய டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணி நிச்சயமா இது வந்து வெறும் வெறும் இது மட்டும் இல்லாமல் நீங்க வேர்ல்ட் லெவலில் போனோம் அப்படின்றது தான் ஐடியா இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா இன்னைக்கு நான் வந்து ஜெயம் ரவி சார் இங்க மீட் பண்ணது கார்த்திக் பிரதர் மீட் பண்ணது விஷ்ணு கலை எல்லாரும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம் அண்ட் சீக்கிரமா நம்மலாம் சேர்ந்து ஒரு நல்ல பாட்டுக்கு எதுனா ஒரு வீடியோ பண்ணி அதை நானே கொரியோகிராஃப் பண்றேன் இதுக்கு மேல என்ன ஆஃபர் கொடுக்கறது நானே கொரியோகிராஃப் பண்றேன் அண்ட் பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது பாட்டு போட்டது அவரு இல்ல இல்ல மேடம் நல்லா இல்ல அந்த லாஸ்ட்ல ட்விஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது அந்த ட்விஸ்ட் அந்த ட்விஸ்ட் நல்லா இருந்தது பாட்டு போட்டது ரொம்ப நல்லா வெரி குட் உண்மையிலே இது எப்படி இருக்குன்னா ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் அண்ட் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு ஐம் வெரி ஹாப்பி இங்க இருக்கிற எல்லாருமே டேலண்டட் பீப்புள் ஹீரோ ஒரு சூப்பரா ஹீரோ வந்தவன் கட்டி பேசிட்டேன் சூப்பர் சொல்றேன் சொல்றேன் வெரி குட் ப்ரோ வேற ஸோ என்னென்னா ஜீவா இவரை பற்றி சொல்லி ஆகணும் நிறைய விஷன் இருக்கு அவர்கிட்ட ஒவ்வொருத்தரையும் வந்து பேசும்போது இதெல்லாம் பண்ணும் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார் இது இவரோட ஃபஸ்ட் ஸ்டெப் தான் இன்னும் நிறைய இருக்குது நிச்சயமா ப்ரோ நிச்சயமா ப்ரோ எல்லாமே உங்களோட சப்போர்ட் வேர்ல்ட் லெவலில் ஃபேமஸ் ஆகும்னு சொன்னார் இந்த இந்த கான்செப்ட் ஃபேமஸ் ஆகும் சொன்னார் தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ அகி என்னது அகில உலக சூப்பர் ஸ்டார் சொல்லும் போது கரெக்டாக தான் இருக்கும்

இல்லை இல்லை அதனால் ஜாலியாக இருக்கேன் நிறைய பேர் கேட்பேன் ஏன் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா குருமாதே இல்லை அதனால தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கான்ட்டு இன்றைக்கி நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து அந்த வீடியோவில் இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் ரொம்ப நல்லவங்க இது மாதிரி நல்லவங்களை நீங்கள் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொன்னிங்கன்னா அந்த வீடியோ பார்த்து உங்களை திட்டுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க எனக்கு தெரியாதா நல்லதான் வேணு இதை நான் ரீசண்டாக சொல்கிறேன் ஏன்னா அவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேட்டடாக அவ்வளோ கடுப்பாக தான் இருக்காங்க ஸோ அதனால் நெகட்டிவ் கமெண்ட்ஸை பற்றி ஒருத்தமே படாதுங்க பிகாஸ் அதெல்லாம் டைம் வேஸ்ட் சோசியல் மீடியாவே சொல்லுங்க மாட்டெல்லாம் டைம் வேஸ்ட்டு அதை விட்டுருங்க ஃபோக்கஸ் ஆன் யர் டேலண்ட் டெஃபினட்டா திஸ் இஸ் ஒன் ஆஃப் த பிக்கெஸ்ட் பிளாட்ஃபார்ம் ஃபர் யூ அண்ட் நீங்கள் அச்சீவ் பண்ணுற விஷயம் நிறைய இருக்கு குட் லக் டூ ஆல் ஆஃப் யூ தேங்க்யூ ஸோ மச்யூ சார் நிறையா இருந்தது எல்லாருக்கும் வணக்கம் எல்லோரும் கொஞ்சம் மயக்கத்தில் இருக்கு மெலடி மெலடி அவ்வளோ நல்லா இருந்தது அண்ட் டீம் கலகுறாங்க இன்றைக்கி வந்து உண்மையாகவே சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் இந்த மாதிரி நீங்கள் இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து வர்றதுன்றது வந்து பெஸ்ட் பிளாட்ஃபார்ம் எவர் ஏன்னா இட்ஸ் அ குவிக் வே டு என்டோ இட்ஸ் எ குவிக் வே டு கோ டு த டாப் மோஸ்ட் நான் கூட பார்ப்பேன் உங்களை மாதிரி ஸ்டார்ஸ் எல்லோருமே வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பார்க்கும் போது நம்ம ஃபாலோவர்ஸ் பார்ப்பேன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் இருக்கும் நீங்கள் பார்த்தா லெவன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியனாக ரீச்செக் கூட பண்ணி பார்ப்பேன் சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு நினைப்பேன் ஏன்னா அந்தளவுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து பிடிச்சி போகுது அந்தளவுக்கு ஒரு கன்டென்ட்டை எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியுது எப்படி அட்ராக்ட் பண்ணுறதுன்னு இது ரொம்ப நல்ல விஷயம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மென்டர் கிடச்சிருக்கிறது இட்ஸ் அ பிக் பிக் கிஃப்ட் எப்படி வந்து அவருக்கு ஒரு மென்டார் கிடைச்சாரோ அந்த மாதிரி உங்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான ஒரு மென்டார் கிடைச்சிருக்காரு நீங்க என்னுடைய ஒரே ரிக்வஸ்ட் எப்படி வந்து இப்போது ஜெயம் ரவி ஜீவா ஜாமி எடுத்துக்கோங்களேன் ஜே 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 எங்களுக்குள்ள இல்லாத ஜே ஜெலசி தான் அந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய ஃபெலோ என்டர்டைனர்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க ஏன்னா இங்க எல்லாரும் ஒரே இண்டஸ்ட்ரி தான் ஸோ ஜஸ்ட் கிவ் அண்ட் டேக் தட்ஸ் ஆல் ஷேர் யுவர் ஐடியாஸ் அண்ட் ஈஸியாக நீங்கள் நினச்சா இந்த குரூப் நினச்சா பார்க்கும்போது அந்த வைப் நமக்கு வருது எங்கேயோ போகலாம் அண்டு நாங்கள் எல்லாம் அவங்களுக்கு இருக்கோம் அவங்க எல்லாம் அவங்களுக்கு இருக்காங்க ஸோ அதே மாதிரி தான் ஜீவா வந்து ஜீவா வந்து நீ சொன்னால் தான் நல்லாயிருக்கும் நான் ஆசை ஜீவாக்கு வந்து ஃபேன்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் எப்போவுமே இருப்போம் கார்த்திக் சொன்ன மாதிரி இந்த பையன் யார் நமக்கு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டாக நினைக்கும் போது எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி ஆரம்பிச்சதுன்னா ஒரு ரயில் ஸ்நேகத்தில் ஆரம்பிச்சது ஜெயம் ஷூட்டிங் அப்போ தான் அவர் படமும் முதல் படம் அவருக்கும் ட்ரெயினில் தான் ஷூட்டு மாற்றி மாற்றி ட்ரெயினில் ஷூட் பண்ணிட்டு இருப்போம் எங்களுடைய நட்பு ட்ரெயின் ஸ்நேகமாக மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நாங்கள் ஒரு நல்ல நெய்பராக இருக்கோம் நல்ல ஃப்ரெண்டாக இருக்கோம் ஒரு ஃபேமிலியாக இருக்கும்னு நினைக்கும்போது போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஜீவா எப்படிப்பட்டாலுன்னா திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணார் மச்சி நான் ஒரு ஃபங்க்ஷன் போக வேண்டியது என்னால் போக முடியல அப்படின்னு என்னடா என்னடாச்சு அது விட்டு நீ போயிட்டு வரியா அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னா நான் கூட சி காமெடி பண்ணாதான் என்னடா சொல்கிறேன் சத்தியபதன் தான் கேட்குறேன் அப்படின்னா சரி மச்சி நான் போகிறேன் அப்படின்னு போனேன் அங்கே போனால் அங்கே விளக்கு ஏற்றுற வரும் வரல உடனே என்ன கூப்பிட்டு சார் நீங்கள் தான் விளக்கும் ஏற்றணும் அப்படின்னு நாங்கள் ரெண்டு வேலை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கி தான் நான் உண்மையாக நினச்சேன் இந்த கம்பெனி எப்படியாவது நல்லா வரணும் ஏன்னா ஜீவா வர வேண்டியது அவனை தவிர நான் வந்துட்டேன் விளக்கு வேறு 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 ஒருத்தர் ஏற்ற வேண்டியது என்ன ஏற்ற வச்சிட்டாங்க எப்படியாவது இந்த கம்பெனி நல்லா வந்துரும்பா பா இல்லை என்ன சொல்லுவாங்கன்னு அதே மாதிரி டெஃப்ராக்ஸுக்கும் ஃபோன் பண்ணாமச்சு நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன் டெஃப்ராக்ஸ்ன்னு என்னடா நீ போக முடியாது அதுக்கு என்ன இல்லை இந்த மாதிரி தான் வேலைகள் இருப்பாரு ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஃபேமிலி தான் வேற என்ன சொல்றது அப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலி மெம்பருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் கிடச்சிருக்காரு ஸோ உங்க எல்லாருக்கும் அண்ட் இட்ஸ் அ பியூட்டிஃபுல் இனிஷியேட்டிவ் மனசார வந்து பாராட்டுறேன் இந்த மனசார வந்து வெற்றி அடையணுமே வாழ்த்துறேன் நன்றி இட்ஸ் குட் மார்னிங் குட் மார்னிங் Um, I'm uh, very, very excited, very humbled to be here. <laughs> uh, so I'm the mother here, but I'm just very nervous right now to say anything, but I don't want to take anybody's time. First things first, I as an artist, I believe that anything we do is an offering to God. So this is my offering. It starts with this in Chennai. I really hope all of you here can open your hearts for me and let me be a part of your industry because Tamil apart there's no other language in the world that is better than Tamil to sing in. Um, and so this is my thank you. And this is my first, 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 very first single in my life, and I chose to do it in Tamil. Um, I'm first going to say. Thank you to all of them here that you see. They've worked tirelessly to make me look good, feel good, um, do whatever I did on stage. All of them are responsible, not me. Um, and, uh, uh, but also, most importantly, I want to say in the time and age when, when social media and um, everything is such a huge competition. Every morning when you wake up, everyone's wondering, in de real perisago?" How can we work with this person? And, and in all of that, what Jiva and Surya are doing with deaf frogs is not just a blessing to us artists, but it's more like. You know, it's a voice to everybody who's sitting in the crowd. I'm sure Inga, everybody can sing and dance. All of you are better stars than we are. I'm sure these guys are the best people to give all of us a chance. So, from the bottom of my heart, to each of you who are here, and all the. I'm a huge fan of Jaim Ravi. I'm already going, yeah, like that, you know. Um, and the other actors that I saw so far. So, from the bottom of my heart, and my entire team. Thank you. Thank, Thank you for you. being Thank you, here. you, Thank so you for much. your support. Thank you so much, Kenisha and team. Can we hear it? A big round of applause for in the Arpudhumaanati, and we'll have a photo op.